சில வணக்கம், நான் உங்கள் ஜனா பேசுகிறேன். இப்போ என்ன கண்டென்ட் பார்க்க போகிறோன்னா, விளம்பர பைத்தியமா Vijay, MGR மாதிரி மாஸ் ஹீரோ கிடையாது, பிரபலம் கொடுத்த பேட்டி. என்ன விஷயன்றதை டீட்டெயிலாக பார்க்கலாம். சினிமா துறையில் வந்து பிரபல நடிகராக நம்ம தளபதி Vijay வந்து இப்போதைக்கு இருக்காங்க. இவர் தான் நடிக்கும் படங்களுக்கு வந்து இரநூத்தம்பது கோடி வரை சம்பளம் வாங்கிட்டு இருக்காங்க. பெரிய விஷயம் தான். அதே நேரத்தில் வந்து தமிழக வெற்றி கழகம்ன்ற ஒரு கட்சியை தலைவர் தாங்கி தலைவராக இருக்காங்க. அரசியல் ரீதியாகவும் சினிமா ரீதியாகவும் வந்து Vijay பிரபலமாக காண இப்போதைக்கு இந்த டைமில் இருக்காங்க. அதே மாதிரி வந்து பல சர்ச்சைகளில் சர்ச்சைகளில் வந்து சிக்கிட்டும் இருக்காங்க. அதன்படி வந்து கீர்த்தி சுரேஷ், த்ரிஷான்னு இவரோட வந்து பல கிசுகிசுக்கள் தகவல்கள் வந்து வெளியே இருந்து இருக்குது. அது வந்து சமீபத்தில் வந்து கீர்த்தி சுரேஷோட திருமணத்துக்கு போது Vijay வந்து த்ரிஷாவோட தனியாக காரில் சென்றதும், கீர்த்தி சுரேஷ் திருமணத்தும் போது அவர் எடுத்துக்கிட்ட புகைப்படமும் வந்து பெருமளவில் வந்து ஒரு வதந்தியாக பேசப்பட்டது, பேசுபொருளாகவும் இருந்தது. இந்த நிலையில் வந்து நடிகர் Vijay விளம்பர பைத்தியம் அப்படின்ற மாதிரியும் ஒருபோதும் வந்து எம்ஜிஆர் ஆக முடியாது அப்படின்னு பிரபலம் ஒரு கொடுத்த பேட்டில் வந்து தற்போதைய நேரத்தில் ரொம்ப வைரலாயிருக்கு. அதன்படி வந்து ஒரு சொல்றையில் வந்து Vijay வந்து Vijay வீட்டுக்கு சென்றால் தான் அங்கே அவர் குடிக்க தண்ணீர் கூட இருக்காது. சமீபத்தில் இரண்டு பெண்கள் வந்து Vijay காசு தருவாருன்ற மாதிரி செ சென்றாங்க. ஆனால் அவருக்கு வந்து ஏமாற்றம் தான் கிடச்சிது. Vijay ஒன்றும் எம்ஜிஆர் கிடையாது. Vijay வீட்டின் கதவு எப்போதுமே பூட்டி தான் இருக்கும். அவர் வெளியில் தான் வர வெளியும் வரமாட்டார். ஆனால் எம்ஜிஆர் சார் சுமார் நூற்றம்பது பேருக்கு வந்து தினமும் சாப்பாடு போடுவார். யார் வந்தாலும் சாப்பிட்டுட்டு போகும்படி தான் சொல்லுவார். அவருடைய இடத்துக்கு வந்து ஒருபோதும் Vijay வர முடியாதுன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அந்த பிரபலம் யாருன்னு இப்போ வரைக்கும் சொல்லலை. என்ன விஷயன்றதை பார்த்து அப்டேட் கொடுப்போம். Thank you.